காதல் மனைவி shalini கூட வீதி உலா வராரு அஜித்குமார். நடிகர் அஜித்குமார் தன்னோட மனைவி shalini கூட ரோட்ல வாக்கிங் போகும்போது எடுக்கப்பட்ட வீடியோ தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. நடிகர் அஜித்குமாரோட நடிப்பில் ஒரே நேரத்தில் 2 பிரம்மாண்டமான படங்கள் தயாராகிட்டு வருது. அதில் ஒரு படம் தான் விடாமுயற்சி. இந்த படத்தோட ஷூட்டிங் முழுக்க முழுக்க முடிஞ்சிருச்சு. படம் ரிலீஸுக்கு தயாராகிட்டு வருது. மகிழ் திருமேனியோட இயக்கத்தில் இந்த படம் முழுக்க முழுக்க அஜர்பைஜான் நாட்டில் படமாக்கப்பட்டிருக்கு. வர டிசம்பர் மாதம் விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இது தவிர அஜித்தோட கைவசம் இன்னொரு படமும் இருக்குது. அதுதான் குட் பேட் அக்லி. இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிட்டு வர்றாரு. இந்த படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் பிரசன்னாவும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிச்சுட்டு வருது. இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் தான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு எல்லாமே ஹைதராபாத்தில் நடந்துச்சு. ரொம்ப விறுவிறுப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. இதை அடுத்து ரெண்டாம் கட்ட படப்பிடிப்பு இப்போ ஸ்பெயினில் நடந்துட்டு வருது. இதுக்காக நடிகர் ajith தன்னோட ஃபேமிலியோட ஸ்பெயின் நாட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஷூட்டிங் தவிர மற்ற ஓய்வு நேரங்களில் ஜாலியாக ஃபேமிலியோட அவுட்டிங் போயிட்டு வந்துட்டுருக்காரு. நடிகர் அஜித்தோட பையன் ஆத்விக் தீவிரமான ஒரு கால்பந்து விளையாட்டு ரசிகர் அப்படின்றதால ஸ்பெயினில் நடந்துட்டு வர ஃபுட்பால் மேட்செல்லாம் அவங்க அம்மா ஷாலினியோட போய் பார்த்து ரசிக்கிறாங்க. பொதுவாகவே ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் ரொம்ப ஆசைப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, சாதாரண மனுஷங்க மாதிரி நம்மளும் ரோட்டில் ஜாலியாக நடந்து போனோம் அப்படின்றதான். நம்ம ajith ஷாலினிக்கும் அந்த மாதிரி ஒரு ஆசை இருந்திருக்கும் போல தெரியுது. ஆனால் இவங்க ரோட்டில் நடந்து போகிறது தமிழ்நாட்டில் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அதனால தான் வெளிநாட்டுக்கு போயிருக்கிற இந்த டைமில் அங்கே இருக்க ரோட்டில் ஜாலியாக உலா வந்துட்டுருக்காங்க. அப்படி தான் நடிகர் அஜித்தும் ஷாலினியும் ரோட்டில் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது shalini அதை வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ajith ஷாலினியை பாத்திர மாட்டோமான்னு ஏங்குற அவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் இது பெரிய வரப்பிரசாதமாக கிடச்சிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, shalini இந்த வீடியோவை ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல் லவ்வர்ஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுக்கு அற்புதமான இடம் அப்படின்னு கேப்ஷனும் போட்டிருக்காங்க. அஜித்தை பற்றி எந்த விஷயமும் வெளியே வர மாட்டேங்குது, எப்படியா நியூஸ் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.
உன்னை உன்னை எந்தன் வாழ்க்கை துணையாக.